السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தையும் அவனுடைய தூதருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். அப்படி ஒரு அருள் என்னவென்றால் தூக்கம். இந்த உலகத்தில் நாம் பகல் நேரங்களில் நம்முடைய இயல்பான வாழ்க்கையை அமைத்து கொண்டு இரவு நேரங்களில் ஓய்வெடுப்பதற்காக நம்ம தூங்குகின்றோம். இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூக்கத்தை நமக்கு அருளாக தந்திருக்கின்றான். உண்மையிலேயே இந்த தூக்கம் என்பது மிகப்பெரிய ஒரு அருட்கொடை தான். ஏன் தெரியுமா? எத்தனையோ நபர்கள் நான் தூங்கியே பல நாள் ஆகுது என்று சொல்வார்கள். தூக்கம் இல்லைன்னு வைங்களேன், அவனுடைய மனநிலையே வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக தூக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு அவசியம். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் ஒரு நிம்மதியான தூக்கத்தை தூங்கிவிட முடியுமா என்றால் அதுவும் முடியாது. ஒருத்தர் ரொம்ப நேரமா தூங்கிட்டே இருக்கான் வைங்களேன், எப்படியா யாராவது எழுப்பி விட்டுருவாங்க, என்னடா ரொம்ப நேரமா தூங்குறா அப்படின்ட்டு. அது குழந்தைகளா இருக்கட்டும் பெரியவர்களா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சரி, ஏன்னா அவர்களுக்கு இந்த உலகத்துல சில வேலைகள் இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில தூக்கம் என்பது ஒரு அருட்கொடை. ஆனால் அதே நேரத்தில் இந்த தூக்கத்தை முழுமையான ஒரு நிம்மதியான ஒரு நிலையை இங்க அடைய முடியுமான்னு சொன்னா அதை அடைய முடியாது. ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் ஒரு நிம்மதியான தூக்கத்தை அடையலாம். எப்ப நாம் நிம்மதியான தூக்கத்தை பெற முடியும் என்று சொன்னால் நம்முடைய மௌத்துக்கு பின்னால். ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அந்த மரணத்திற்கு பிறகு இந்த உலகத்துடைய வாழ்க்கையில அந்த மனிதன் நல்லவனாக இருந்தான் என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இஹ்லாசான அடிப்படையில் பின்பற்றக்கூடியவனாக இருந்திருந்தால், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் தான், அவனை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை என்று அல்லாஹ்வை மட்டும் வணங்கிய ஓரிரை கொள்கைவாதியாக இருந்தான் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழும் பொழுது எதையெல்லாமோ பின்பற்றாமல், யாரையெல்லாமோ பின்பற்றாமல், இந்த உலகத்துக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய ரோல் மாடலாக, தன்னுடைய முன்மாதிரியாக பின்பற்றி வாழ்ந்தவர்களுக்கு மரணத்திற்கு பிறகு என்ன செய்யப்படும்? ஒரு நிம்மதியான தூக்கம் ஒன்று தரப்படும். இதை நாம் பல்வேறு ஹதீஸ் செய்திகளிலிருந்து நம்ம பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, அகமதுல பதிவு செய்யப்பட்ட செய்தி பதினேழாயிரத்தி எட்நூத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால், ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவனை மண்ணறையில் நாம் அடக்கம் செய்கின்றோம். கபூர்ல என்ன செஞ்சிடறோம்? அடக்கம் பண்ணிடுறோம். இப்படி அடக்கம் பண்ணப்பட்ட பிறகு யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட இரண்டு மலக்குமார்கள் வந்து என்ன செய்வாங்க? சில விசாரணையை தொடங்குவார்கள். யாரா இருந்தாலும் சரி, இந்த நேரம் வரைக்கும் மரணித்தவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட பின்னால் அவர்களிடத்துல இரண்டு மலக்குகள் வருவார்கள். முன்கர் நக்கீர் என்று சொல்லக்கூடிய அந்த மலக்குமார்கள். அவரை அந்த கபரிலிருந்து, மண்ணறையிலிருந்து அவரை என்ன செய்வாங்க? எழுப்பி சில கேள்விகளை கேட்பார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த கேள்விகள் என்னவென்று நாம் பலமுறை சில பயான்கள் கேட்டிருந்தாலும் அவ்வப்போது இதை நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் அடக்கம் செய்த தன்னுடைய நபி தோழர்களை, இறந்துவிட்ட நபி தோழர்களை அடக்கம் செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க குழுமி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட சொல்லுவாங்களாம், இறந்துவிட்ட உங்களுடைய சகோதரருக்காக உறுதிப்பாட்டை கேளுங்கன்னு சொல்லுவாங்களாம். ஏன் அப்படி கேட்கிறான்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? இப்போது இப்போது அவர் விசாரணை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார், விசாரணை செய்யப்பட இருக்கிறார். என்ன விசாரணை? அதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தியில வருது, இரண்டு மலக்குகள் வந்து என்ன செய்வாங்க? அவரை எழுப்பி கேள்வி கேட்பாங்க. அவர் நல்லவராக இருந்தால், நல்ல அடியாராக இருந்தால், உலகத்துல இஸ்லாத்தை பின்பற்றியவராக இருந்தால் அவர் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிடுவார். மர் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்பார்கள். அப்போ அவர் சொல்வார், என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று பதிலளிப்பார். மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் எது என்று கேட்பார்கள். என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று அவர் பதிலளித்து விடுவார். அதை இறுதியாக இந்த மனிதரை பற்றி என்ன கருதுகிறாய், இந்த மனிதரை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அப்ப அவர் சொல்வார், இவர் இறைவனுடைய தூதர், இறைவனுடைய அடியார், இவர்தான் எங்களுடைய தூதர் என்று என்ன செய்வார், பதில் சொல்லிடுவார். சொன்ன பிறகு அந்த மலக்குகள் கேட்பாங்களா, இதை நீ எப்படி அறிந்து கொண்டாய், இந்த கேள்விகளுக்கெல்லாம் இப்படி பதில் சொன்னல, இதை எப்படி அறிந்து கொண்டாய் என்று கேட்கும் பொழுது அப்ப அந்த மனிதர் சொல்லுவாரா, நல்ல அடியார் சொல்லுவாரா, குர்ஆனை படித்தேன், திருமறை குர்ஆனை படித்தேன், அதன் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன், அதை நான் நம்பிக்கை கொண்டேன் என்று அந்த மனிதர் சொல்லுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடிக்கிறாங்க. இப்படி சொன்ன உடனேயே வானத்திலிருந்து ஒரு ஓசை ஒன்று வருமாம். நல்ல கவனமா கேளுங்க. வானத்திலிருந்து ஒரு ஓசை ஒன்று வரும். என்ன ஓசை? என் அடியான் உண்மை கூறிவிட்டான், என் அடியான் உண்மை கூறிவிட்டான், அவனுக்காக சொர்க்கத்தின் விரிப்புகளை நீங்கள் விரித்து வையுங்கள், சொர்க்கத்துடைய விரிப்புகளை விரித்து விடுங்கள், சொர்க்கத்தின் ஒரு கதவை அவனுக்காக திறந்து விடுங்கள் என்று வானத்திலிருந்து ஓசை ஒன்று வரும். அதுக்கப்புறம் அவனுடைய கண் பார்வை எட்டும் அளவுக்கு அவனுடைய கபர், அந்த மண்ணறை இருக்கா இல்லையா, அது அப்படியே விசாலமாக்கப்படும். இதுதான் ஆரம்பத்துல ஒரு இறை நம்பிக்கையானுடைய கபருடைய வாழ்க்கையுடைய நிலை. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அந்த மனிதரை நோக்கி, அந்த இறந்து விட்டார்ல அந்த நல்ல மனிதர், அவரை நோக்கி ஒரு மனிதர் ஒருத்தர் வருவார். அவரை நோக்கி ஒரு மனிதர் வருவார். அவரை பார்த்தா ரொம்ப அழகா இருப்பாரு, ரொம்ப சூப்பரான ஒரு தோற்றத்தில் இருப்பாரு. அவரிடத்திலிருந்து நறுமணங்கள்லாம் கமழும். அதை பார்த்துட்டு அவர் கேட்பார், இந்த இறந்து விட்ட நல்லடியா இருக்காரா இல்லையா, அவர் அவருக்கு அந்த மனிதர்கிட்ட கேட்பார், நீ யார் என்று கேட்பார். அப்ப அந்த மனிதர் சொல்வாரா, நான் வேற யாரும் இல்லை, நீ உலகத்துல வாழும் பொழுது அமல்கள் செய்தியா இல்லையா, நல்ல காரியங்கள், அதைத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த தோற்றத்தில் உன்னிடத்தில் அனுப்பியிருக்கின்றான். உனக்கு வாக்களிக்கப்பட்ட ஒரு நாள் இருக்கா இல்லையா, அந்த நாள்ல நற்செய்தியை நீ பெற்றுக்கொள் என்று அவரிடத்துல அந்த மனிதன் செய்வாரு, சொல்லுவார். சொன்ன பிறகு இவருக்கு ரொம்ப சந்தோஷம், கடுமையான சந்தோஷம், இப்படியா நமக்கு ஒரு வாழ்வு அமைந்திருக்கிறது என்று அவர் வந்து என்ன செய்வாராம், பூரிப்படைந்து விடுவார். இன்னொரு ரிவாயத்துல வருது, அதாவது இந்த விசாரணைக்கு அப்புறம் இந்த நல்ல மனிதர் வந்து அந்த மலக்குகள்கிட்ட கேட்பாங்களாம், அதாவது எனக்கு இப்போ ஒரு சந்தோஷமான ஒரு நிலை உனக்கு கிடைச்சிருக்கு, நான் போய் என்னுடைய குடும்பத்தார் இடத்துல என்ன செய்யறேன், போய் நான் சொல்லிட்டு வந்துடுறேன், எனக்கு கிடைத்த இந்த சந்தோஷ செய்தியை, இந்த சுகத்தை என்னுடைய குடும்பத்தார்ட்ட போய் நான் சொல்லிட்டு வரேன், அனுமதி அளியுங்கள் என்று கேட்பாராம். அப்போ அவரிடத்துல சொல்லப்படும், இல்ல, நீங்க இங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கும் இந்த உலகத்துடைய வாழ்க்கைக்கு இடையில கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை ஒன்று இருக்கிறது, அதுதான் ஃபர்சக். ஃபர்சக்குடைய வாழ்வுன்னு பேசுறோமா இல்லையா? குர்ஆன்ல அல்லாஹ் கூட ஃபர்சக்னு சொல்றான். அந்த ஃபர்சக் திரைமறைவு வாழ்க்கை, இங்க வந்துட்டீங்கன்னா அங்க நீங்க போக முடியாது என்று சொல்லிட்டு அவங்க முதல்ல சொல்லுவாங்கன்னா, நீங்க தூங்குங்க அப்படிம்பாங்களாம். நீங்க தூங்க ஆரம்பிங்க. அப்போ அப்பவும் கேட்பாராம். அந்த சந்தோஷத்தை கேட்ட உடனே திரும்பவும் கேட்பாராம். அப்ப அந்த மலக்குகள் சொல்லுவாங்களா, நீங்க எப்படி தெரியுமா தூங்க போறீங்க, புது மாப்பிள்ளை மாதிரி நீங்க தூங்கிடுங்க. அப்ப அந்த அதிசயம் வருது, புது மாப்பிள்ளையை யார் எழுப்புவான்னு சொன்னா அவருடைய பிரியமானவரை தவிர வேற யாரை எழுப்ப முடியாது. அது மாதிரி என்ன செய்யுங்க, நிம்மதியான ஒரு தூக்கத்தை நீங்கள் தூங்குங்கள் என்று அவருக்கு சொல்லப்படும். இது எப்ப வரைக்கும்? கியாமத்து நாள் வரைக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் நிம்மதியான உறக்கம். இந்த நிம்மதியான உறக்கத்துக்காகத்தான் நாம் என்ன செய்யணும், இந்த உலகத்துல இங்கு தூங்கக்கூடிய தூக்கத்தை தியாகம் செய்யணும். இன்னைக்கு ஃபஜருக்கு வந்திருக்கோம், அல்லாஹ்வுடைய கிருபையினால் தூக்கத்தை உதறி தள்ளிவிட்டு வந்திருக்கிறோம். எதுக்கு? கபூர்ல போய் நிம்மதியா தூங்கணும். ஏன்னா நாலு மணிக்கு நாலரை மணிக்கு எழும்புவது கஷ்டம். பெரும்பாலானவர்கள் எழும்ப மாட்டிருக்கிறாங்க. என்ன காரணம்? தூக்கம் மிகுத்து விடுகிறது, கடுமையான வேலை பளுவு. இதுதான் நிம்மதியான தூக்கம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இது நிம்மதியான தூக்கம் கிடையாது. உண்மையிலேயே நிம்மதியான தூக்கம் என்பது நாம் மரணித்த பிறகு கபர்ல சொல்லப்படுமா இல்லையா, புது மாப்பிளை மாதிரி நீங்கள் தூங்குங்கள் என்று, அதுதான் நிம்மதியான தூக்கம். இதை நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய மக்களா இருக்கும். அன்புக்குரியவர்கள், அது மட்டும் இல்ல, தூங்கிட்டே இருப்பாரு. என்ன தெரியுமா நடக்கும்? காலையிலையும் மாலையிலையும் அவரை எழுப்பி, காலையில ஒரு நேரம் மாலையில ஒரு நேரம் அவரை எழுப்பி சொர்க்கத்தை காட்டப்படும். நாளை மறுமையில அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடிய சுகத்தை பார்த்துக் கொள்ளுங்க, இதுதான் பார்த்துக்கிட்டீங்களா, ஆ போய் தூங்குங்க. அதுக்கப்புறம் மாலை நேரத்துல மாலை என்ன செய்யப்படும், கொண்டு போய் காட்டப்படும், பாருங்க சொர்க்கம் இதான் மறுமையில அல்லாஹ் உங்களுக்கு தர இருக்கிறான் என்று சொல்லப்பட்டு திரும்ப தூங்க வைக்கப்படும். இதுதான் ஒரு நல்ல அடியாருடைய கப்ருடைய வாழ்க்கையுடைய நிலை. அன்புக்குரியவர்களே, இதுக்கு அப்படியே நேர்மாற்றம் யாரு? தீ அடியார்கள். அவர்களுக்கு கடுமையான நெருக்கடி ஏற்பட்டுவிடும், கடுமையான அதாவுகள் கொடுக்கப்படும். அது அவர்களுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கும். இந்த கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாது. உன்னுடைய இறைவன் யார் தெரியாது என்று சொல்வார்கள். உன்னுடைய மார்க்கம் எது தெரியாது என்று சொல்வார்கள். இந்த மனிதரை பற்றி என்ன கருதுகிறாய்? உலகத்தில் வாழும் பொழுது முகம்மது என்று சொன்னார்கள், அதுதான் தெரியும், வேற எதுக்கும் தெரியாது என்று சொன்ன உடனேயே அன்றிலிருந்து அவருக்கு என்ன செய்யப்படும்? மிகப்பெரிய வேதனை அவர்கள் மீது சாட்டப்படும். அதனால தான் ரசூலுல்லாஹ் கேட்க சொன்னாங்க, நீங்க ஒவ்வொரு தொழுகையில அத்தஹியாத்து ஸலவாத்துக்கு பிறகு அல்லாஹ்விடத்துல கபருடைய வேதனை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அஸாபில் கப்ரி, யா அல்லாஹ் கப்ருடைய வேதனை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன், என்னை பாதுகாப்பா என்று ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு உள்ள தொழுகைக்கு வெளியிலலாம் இந்த துவாக்களை நமக்கு என்ன செய்றாங்க, கற்றுத் தருகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் அடுத்த செகண்ட் சங்கி சந்திக்க இருக்கிறோம். எப்ப நமக்கு தெரியாது, நல்லா தான் இருப்போம், நல்லபடியா எல்லாம் ஆக்டிவா தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் மலக்குல் மௌத்து வந்து எப்ப வந்து உட்காருவாங்கிறது யாருக்குமே தெரியாது. அன்புக்குரியவர்களே, அந்த நிலையை நாம் அடைய இருக்கிறோம். அப்ப நிம்மதியான தூக்கம் என்பது கபர்ல தான் கிடைக்கும். அதை உணர்ந்தவர்களாக இந்த உலகத்துடைய வாழ்க்கையில அல்லாஹ்வை வணங்கி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா விஷயத்துக்குமே ரோல் மாடலாக எடுத்து நம்முடைய உயிர் தொண்டைக்குடியை தொண்டைக்குழியை அடையும் பொழுது சத்திய இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக இருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.